பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அப்ப இந்த போதைக்கு எதிரான கூட்டங்கள் நடைபெறும் பொழுது கலைவாணர் அரங்கத்துல அந்த கூட்டம் இருக்கும் போது முதல்வர் பேசுவாராம், நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் சாஃப்டான முதல்வர் கிடையாது, நல்லவங்களுக்கு மட்டும்தான் நான் சாஃப்டான முதல்வர், போதையை ஊக்கப்படுத்துபவர்களுக்கு நான் மிகப்பெரிய சர்வாதிகாரின்னு சொல்லுவாராம். எப்படி? நான் சாஃப்டான முதல்வர் இல்லைன்னு சொல்லுவாராம். சீரியஸான விஷயம் பேசும்போது யாரும் சிரிக்க கூடாது. முதல்வர் உண்மையிலேயே அவர் கூறியது போல சர்வாதிகாரியாக மாறி இருந்தால் சென்ற ஆண்டு மரக்காணத்துல மட்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி 15 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றிருக்கு. கள்ளச்சாராயத்தை காய்ச்சது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்பு இருக்கக்கூடிய மருவூர் ராஜா என்கின்ற நபர். சரி, அவரோட பின்னணி என்னன்னு பார்த்தா செஞ்சி மஸ்தான் அமைச்சரோட ரைட் ஹேண்ட் அவர். ரொம்ப நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்காக போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நமது பாஜக மட்டும்தான். அன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் திரு annamalai மட்டும்தான். சரி, அந்த மருவூர் ராஜா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எரிபொருளை யார் சப்ளை பண்ணான்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட புதுச்சேரி மாநில செயலாளர் தான் அதுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. சோ அந்த சோர்ஸ் ஆஃப் சப்ளையும் அவங்கதான். மார்க்கெட் ஃபுல்லா கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ணதும் திமுக தான். ஆனா நீங்க அந்த 15 சாவை எப்படி மறைச்சாங்க திமுக? 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து திசை திருப்பி மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நபரை கைது செய்தாங்க. அன்னைக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் விழித்திருந்தால் கூட ஆயிரக்கணக்கான கிலோவில் இன்று இந்த சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கஞ்சா போன்ற பொருட்கள் தமிழகத்தில் ஊடுருவி இருக்காது. அன்னைக்கு கோட்டையை விட்டுட்டாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வரோட தனிப்பிரிவு போலீசார், உளவுத்துறை போலீசார், லா அண்ட் ஆர்டர் போலீசார், நார்காட்டிக் கண்ட்ரோல் போலீசார், இவர்கள் அனைவரையும் தாண்டி 2013 கஞ்சா வழக்கில் கைதாகி, 2018 போலி பாஸ்போர்ட் வழக்கில் கைதாகி, இவ்வளவு தூரம் முள்ளமாய்த்தனம் செய்து ட்ரக்ஸோட கிங் பின்னாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் தற்போது முதல்வரோடையும் முதல்வர் மகனோடையும் டெய்லிக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நிதி கொடுக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
தமிழகத்துல ஒரு யூனிட் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு தம்பி இருக்கார், mission director of fact checking. BJP உள்ளவங்க ஜனநாயக ரீதியா ஒரு கருத்தை போட்டா போதும், கருத்தை போட்டு நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள சைபர் ஸ்வீட்டை போய் தூக்கிட்டு வந்துருவாங்க. பாஜக காரன் தும்முனாலும் தப்பு, இருந்தாலும் தப்பு, உடனடியாக கைது. ஆனா தமிழகத்துல போதை விநியோகம் செய்தாலோ மக்கள் வாழ்வை சீரழிச்சாலோ இத்தனை ஆண்டுகள் ஆகியும் என்சிபி வந்து கைது செய்யும் வரைக்கும் நடவடிக்கை இல்லை என்பது கேடு கெட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தோட உண்மையை நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டு இருக்கிறது. இவ்வளவு ஒரு மானங்கெட்ட சூழ்நிலை. நீங்க திமுக பாத்தீங்கன்னா தமிழகத்துல செய்யக்கூடிய தொழில்கள்ல சின் பிசினஸ் சொல்லுவாங்க. அதாவது கஞ்சா, சாராயம், ஆல்கஹால், சிந்தட்டிக் ட்ரக்ஸ், இது சம்பந்தமான பிசினஸ் எல்லாமே சின் பிசினஸ் சொல்லுவாங்க, தவறான தொழில்கள்.
வந்திருக்கிறார். அண்ணன் எச் ராஜா அவர்கள் தெளிவாக உங்களிடம் நீண்ட நேரம் எடுத்து பேசினார். இந்த போதைப் பொருள் கடத்தல் என்பது ஏதோ நமது மயிலை கபாலீஸ்வரர் அருளால் ஏதோ ஒரு இடத்திலே சோதனை செய்ய போய் அங்கே 3 கயவர்கள் ஒளிந்து மறைந்த பொழுது அவர்களை பிடித்து விசாரித்தால் நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது தமிழகத்திலே ஜாபர் சாதிக் இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு சரக்கு அனுப்புகிறார் என்று சொல்லி அந்த ஏஜெண்டுகள் மூலம் உண்மை வெளிவந்து பல நாட்கள் தலைமறைவான பிறகு தேடி பிடித்து கண்டுபிடித்து இதை பற்றி பேச ஒரு அருகதை இல்லாத முதலமைச்சர், பேசக்கூட நினைக்காத முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய அத்தனை கூட்டணி கட்சிகள் அடிமைகளாக பதவி சுகத்திற்காக தமிழகம் எப்படி வேண்டுமானாலும் சீர்கெட்டு போகட்டும், நாசமாகட்டும், எங்களுக்கு எம்எல்ஏ எம்பி பதவிதான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய அந்த 16 கட்சி கூட்டணி தலைவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கும் விதமாக இந்த போதை கடத்தலை ஏதோ சிறிய விஷயம் போல மறந்து விடலாம், மாற்றி விடலாம் என்று நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு 3 மாதங்களுக்கு தொடர்ந்து பிடிபட்ட சரக்கு தான் 3000 கோடி. இவர் அயலக அணியினுடைய தலைவர், அயலக பிரிவு, திமுகவுடைய அயலக பிரிவு என்று சொன்னால் இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் அனுப்புவதுதான் திமுகவுடைய அயலக அணியுடைய கொள்கையா? இதற்காகத்தான் இப்படி ஒரு அணியை உருவாக்கி வைத்தீர்களா? பல பெண்கள் சீரழிக்கப்படுகிறார்கள், பல குழந்தைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். முடிவில் காவல்துறை அறிவிப்பது கஞ்சா போதையில் இருக்கிறார், போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறார், அபின் பயன்படுத்தி இருக்கிறார், பேஸ்ட் வடிவிலே அபின் இருக்கிறது, மாத்திரை வடிவிலே இருக்கிறது, குளிர்பானத்தின் அடிப்படையில் இருக்கிறது சொல்லக்கூடிய அளவிற்கு வெட்க கேடான ஒரு போதை அரசு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நாம் அறிவோம். நாம் அனைவருடைய குரல் இந்த செவிட்டு காதுகளுக்கு ஒலிக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒலிக்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் இந்த தமிழகத்துடைய நன்மை கருதி இந்த திராவிட மாடல் ஊழல் அரசை, போதை அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று குரல் கொடுக்க வந்திருக்கிற நம் தலைவரை பேசுவதற்கு முன்பாக கிருஷ்ணகுமார் அவர்கள் கோஷம் எழுப்புவார்.
பாரத் மாதா கி! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.